பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
என்ன கண்ணா கூப்பிட்டு இருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை சௌமியா, அஞ்சலி ஏதோ ஜாப் பார்த்து கொடுத்தாலாம்.
ஆ ஆமா கண்ணா, அதுக்கே இப்போ வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்க.
அது ஒன்றும் இல்லை, அது நல்ல ஆஃபீஸா எல்லாம் கேட்டுட்டு தானே. நீயும் ஸ்னேகாவும் ரெண்டு பேரும் போயிட்டீங்கன்னு சொன்னாங்க, அதான் கேட்குறேன். அந்த ஆஃபீஸ்க்கு திடீர்னு வேலைக்கு போறதுக்கான காரணம்
ஏன் கண்ணா அந்த ஆபீஸ பத்தி இவ்ளோ டீடைல் கேக்குற? அதெல்லாம் நல்ல ஆபீஸ் தான்.
உங்களுக்கு தெரியாமலாம் இல்லை, நீங்களும் ஒரு ஆஃபீஸை வச்சு தான் நடத்திருக்கீங்க. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ஆஃபீஸை பத்தி.
ஓ, அப்ப உனக்குமே தெரியுமா கண்ணா?
நான் பல டைம் அந்த அஞ்சலியவே அந்த ஆஃபீஸ்ல வேலை செய்ய வேணாம்னு சொல்லுவேன். உங்களையும் வேற போய் கோத்து விட்டுருக்கோம் அந்த ஆஃபீஸ்ல. அதெல்லாம் ஓகே தான், பட் உங்களுக்கு தெரிஞ்சுமே நீங்க ஏன் அந்த ஆஃபீஸ்க்கு போனீங்க? அஞ்சலினே கூட எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்க எதுக்கு அந்த ஆஃபீஸ் போனீங்க?
ஏன் அஞ்சலிக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு மட்டும் எப்படி பிரச்சனை இருக்கும்?
ஒரு ஆஃபீஸை வச்சு நடத்திருக்கீங்க, அடுத்த கம்பெனியோட பகை இருக்காது.
இருக்காம இருக்குமா? அதெல்லாம் நிறையவே இருக்கு. அங்க கொஞ்சம் சின்ன வேலை எங்களுக்கு முக்கியமா இருக்கு. ஒரு 1 மந்த் தான். 1 மந்த்துக்கு அப்புறம் நாங்களே வந்துருவோம். என்ன பசங்க எல்லாரும் எங்க கிட்ட வந்து அட்வைஸ் பண்றீங்க?
இல்ல, அந்த ஆஃபீஸை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அந்த ஆஃபீஸை விட ஃபர்ஸ்ட் டீல் வச்சிருந்தேன் நானுமே. அதுக்கப்புறம் தான் அந்த ஆஃபீஸ்ல என்னென்ன நடக்குதுன்னு இதெல்லாம் தெரிஞ்சு வெளியில வந்தேன். எனக்கு நல்லாவே தெரியும் அந்த ஆஃபீஸை பத்தி. நீங்க ஒரு கம்பெனி வச்சு நடத்திட்டு இருந்திருக்கீங்க, இப்ப திரும்பி அந்த ஆஃபீஸ் போறீங்கன்னா எனக்கு புரியலையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன வேலை அங்க முக்கியமா இருக்கு. அதுக்காக மட்டும்தான், ஒரு 1 மந்த்துக்காக மட்டும்தான்.
எப்படி ஜீவாவும் அன்பும் விட்டாங்க?
அது எப்படி விடுவாங்க? நாங்க அவ்வளவு தூரம் பேசி நாங்க சொல்லிதான் அவங்க விட்டாங்க. இப்ப நீங்க வந்து வேற அட்வைஸ் பண்றீங்களா? அவங்க வேணான்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க கண்ணா. சின்ன வேலை தான், அதை முடிச்சிட்டு நாங்க வந்துருவோம். எங்களுக்கு என்ன ஆக போகுது? எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நம்ம ஒரு ஆபீஸ வச்சு நடத்தினா எதிரிங்க நிறைய பேர் இருப்பாங்க தான். அதுக்கெல்லாம் பயந்துட்டு வாழ முடியுமா கண்ணா?
இல்ல உங்க ஆஃபீஸ்க்கு நீங்க திரும்பி இன்டர்வியூ போயிருக்கலாமே.
அங்க இருக்க எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு கண்ணா. இந்த ஆபீஸ்ல இருக்க வேலை தான் எங்களுக்கு இன்னும் முடியல. சோ நாங்க ரெண்டு பேரும் இந்த ஆபீஸ்ல போய் என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
சரி ஓகே, ஏதோ வேலை இருக்குன்னு சொல்றீங்களே அந்த ஆஃபீஸ்ல, அப்படி என்ன வேலை?
அது ரொம்ப சின்ன வேலை தான், நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய வேலைலாம் இல்ல. அது முடிஞ்சதுக்கு அப்புறமே நானும் ஸ்னேகாவும் சொல்றோம் எல்லாத்துக்கிட்டையும்.
ஓகே தான், பட் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. முக்கியமா எம்டி கிட்ட எதுவும் பேசாதீங்க.
ஆரம்பிச்சிட்டீங்களா? இப்பதான் ஜீவானாவும் அன்பும் சொல்லிட்டு இருந்தாங்க அந்த எம்டி கிட்ட பேசக்கூடாதுன்னு. என்னமோ அந்த எம்டிக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருக்க மாதிரி பேசுறீங்களே கண்ணா, விடுங்க கண்ணா.
I think உங்களுக்கு இன்னும் அவனை பத்தி முழுசா தெரியலன்னு நினைக்கிறேன்.
போன முத நாள்லயே அவனை பத்தி மொத்தமா நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்
போன முத நாள்ல அவனை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கும்.
கண்ணா. உங்களுக்கு இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு பிரச்சனையே வேற. எனக்கும் ஸ்னேகாவுக்கும் அவனை பத்தி மொத்தமாவே தெரியும்.
தெரிஞ்சே யாராவது அங்க வேலைக்கு போவாங்களா?
அதான் நாங்க போறோம்ல, எங்களை மாதிரி நிறைய பேர் பாத்துப்பாங்க, விடுங்க. நாங்க அந்த கம்பெனிக்கு போக தான் செய்வோம். அந்த கம்பெனில எங்க வேலை என்னமோ அதை செஞ்சுதான் ஆகுவோம்.
அப்படி என்ன வேலை உங்களுக்கு அந்த கம்பெனில இருக்க போது?
அது பெருசாலாம் ஒண்ணும் இல்ல, சின்ன விஷயம் தான். அதை முடிச்ச உடனே நாங்களே சொல்றோம். 1 மந்த் மட்டும் தான், நீங்க பயப்படலாம் செய்யாதீங்க.
என்னமோ சொல்றீங்க, ஓகே தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கோங்க. அந்த எம்டி கிட்ட பேசாதீங்க, எதுவும் பண்ணாதீங்க.
சரி ஓகேங்க, எம்டி கிட்ட நீங்க 3 பேர் சொல்லிட்டீங்க, நாங்க பேசுவோமா? பேசவே மாட்டோம். நாங்களும் அவங்க கிட்ட பேசுவோமா? பேசலாம் மாட்டோம், கவலைப்படாதீங்க. அந்த கம்பெனி பத்தி ரொம்ப முழுசா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க போல.
ரொம்ப முழுசா தெரியுமான்லாம் கேட்டா எனக்கு தெரியாது. பட் அவ என்னென்ன பண்ணுவான்னு மொத்தமா எனக்கு தெரியும்.
அதை தெரிஞ்சு நீங்க சும்மா இருக்கீங்க.
சும்மா இருக்க விடுறாங்களே, நாங்களா சும்மா இருக்கணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பா இது அன்புக்கும் ஜீவாவுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
அதெல்லாம் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியுதை விட எனக்கும் ஸ்னேகாவுக்கும் அந்த ஆபீஸ பத்தி நல்லாவே தெரியும். உங்களுக்கோ ஜீவாவுக்கோ அன்புக்கோ இவங்களுக்கெல்லாம் தெரியுதை விட எங்களுக்கு தான் நல்லாவே தெரியும்.
அது எப்படி
அது இப்ப புரியாது, போக போக நல்லா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்துக்கிட்டையும் அந்த கம்பெனி கிட்ட பேசுறதுக்கு நானும் ஸ்னேகாவும் மட்டும்தான் போவோம். எங்களுக்கு தெரியாமலே அவங்க 3 பேத்துக்கும் தெரிஞ்சிட போது, விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம். அதனால நீங்க எல்லாம் வருத்தப்படாதீங்க.
அது எப்படி எங்களுக்கு தெரியாத விடையா உங்களுக்கு தெரிஞ்சிட போது?
அதுதான் சொல்றேன்ல கண்ணா, சின்ன வயசுல இருந்து அந்த ஆபீஸ பத்தி எல்லாமே எங்களுக்கு தெரியும்.
அது எப்படி? அது அவனோட ஆஃபீஸ் தானே.
இப்ப வேணா அவனோட ஆபீஸா இருந்திருக்கலாம், இதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாதே. தெரியாத வரைக்குமே நல்லதுன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த ஆபீஸ பத்தி முழுசா தெரியும். அதுக்கப்புறம் நாங்க ஒரு ஆபீஸ்ல வேலை செய்ய ஆரம்பிக்கும் போதும் அந்த ஆபீஸ பத்தி நாங்க முழுசா தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கூட அந்த ஆபீஸ்க்கு ஏதாவது பேசணும் ஏதாவது பண்ணணும்னா நானும் ஸ்னேகாவும் தான் போவோம். அன்பையும் அண்ணனையும் கண்டிப்பா நாங்க அனுப்பிச்சு விட மாட்டோம். ஏன்னா நானும் ஸ்னேகாவும் போவோம்னு புடிவாதமா நின்னு போவோம். அப்பயும் அவங்க போவேணாம் தான் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நாங்க கெஞ்சி கேட்டாவது போயிருவோம். I think உங்களுக்கு இன்னும் டிஜே கம்பெனி யாருதுன்னு தெரியலன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா நீங்க இப்படி பேச மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரி விடுங்க, உங்களுக்கு தெரியாத வரைக்குமே ஓகே. ஒரு 1 மந்த் டைம் கொடுங்க, எல்லாம் முடிச்சிட்டு உங்ககிட்ட வந்து நாங்க எல்லாமே சொல்றோம். பட் இப்போ எங்களுக்காக அக்கறையா வந்து சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thanks கண்ணா. நல்ல வேளை மேல வந்து பேசாம கீழே வந்து சொன்னீங்களே, இல்லனா இந்நேரத்துக்கு அந்த 2 பேரும் எங்களை வாட்டி எடுத்திருப்பாங்க. தனியா கூப்பிட்டு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thanks கண்ணா. முக்கியமா உங்க ஃப்ரெண்ட் அஞ்சலிக்கும் எதுவும் ஆக விட மாட்டோம், எங்களுக்கும் எதுவும் ஆகாது, கவலைப்படாதீங்க. பரவாயில்ல, பார்த்த பாசத்துக்காக அதை வந்து கேட்டீங்கல்ல, அதுவே எங்களுக்கு மனசு சந்தோஷமா தான் இருக்கு. போங்க, இதுக்கு மேல இந்த கம்பெனி பத்தி அவங்க முன்னாடி கண்டிப்பா பேசக்கூடாது கண்ணா. நான் இப்போ சொல்லிட்டு தயவு செஞ்சு அவங்க முன்னாடி பேசிடாதீங்க. நாங்க ஒண்ணு எடுத்து முடிவு பண்ணிட்டு இதை பண்ணணும்னு ஆசைப்படுறோம், அதனால அதை பண்ண விடுங்களே தயவு செஞ்சு.
சரி ஓகே, அதான் நீங்க சொல்றீங்களா. இவ்வளவு தைரியமா நீங்களே இருக்கும் போது எப்படி? கண்டிப்பா உங்க முன்னாடி இந்த கம்பெனியை பத்தி எதுவும் பேச மாட்டேன்.
ரொம்ப thanks கண்ணா. சரி நீங்க பாத்துக்கோங்க, நான் வரேன். மா, அப்படி நீயும் ஸ்னேகாவும் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னமோ எல்லாரும் வந்து உங்ககிட்ட அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அட்வைஸா யார் பண்ணா? நடிக்காத அண்ணனும் பண்ணாங்க, ஜீவா மாமாவும் பண்ணாங்க, இப்போ கண்ணா வேற. ஏ கண்ணா பேச தாண்டி வந்தாரு. அதுதான் சொல்றேன், உங்க ரெண்டு பேத்துக்கிட்டே மட்டும் பேசணும் பேசணுங்கிறாங்க. ஏண்டி கண்ணாவுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து எங்களை தானடி தெரியும். I think நீங்க கம்பெனிக்கு வேலைக்கு போறேன்னு சொன்னதுக்கு அப்புறத்துல இருந்து தான் எல்லாரும் வந்து பேசுறாங்க. அப்படி அந்த கம்பெனில என்னதான் இருக்கு? எந்த கம்பெனிக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு போறீங்க? நீ இங்க இருந்து பக்கத்துல தான் இருக்க, நீ அந்த கம்பெனிக்கு போக கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் பேசுறாங்க. நீ அந்த டிஜே கம்பெனி, அந்த கம்பெனிக்கு நீங்க ஏன் வேலைக்கு போறீங்க? ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்களும்? அப்படி அந்த கம்பெனில என்ன இருக்குன்னு நீங்க எல்லாம் இப்படி ஓவரா பேசுறீங்க? அந்த கம்பெனில எல்லாம் ஒண்ணுமே இல்ல. இங்க நினைக்கிறதெல்லாம் தப்பு, அங்க ஒண்ணுமே இல்ல. அண்ணி, ஒரு 1 மந்த் எங்களுக்கு அங்க ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை மட்டும் முடிச்சிட்டு வந்துடுறோமே. எல்லா கம்பெனிக்கும் எங்களோட ரெஸ்யூம் அனுப்பிச்சு விட்டோம். அவங்க அந்த கம்பெனில இருந்தா செலக்ட் பண்ணாங்க. நாங்க என்ன பண்றது? இது ஏதோ வேணும்னே பண்ண மாதிரி இருக்கே. அண்ணி நீங்களும் அண்ணி எதுக்குடி இந்த தேவையில்லாத வேலையை பாக்குறீங்க? அதுதான் நினைச்சேன் எல்லாரும் உட்கார்ந்து அட்வைஸ் பண்ணும்போதே ஏதோ ஒண்ணு இருக்கு, நல்லா தெரியுதுடி. ஏன் ரெண்டு பேரும் அந்த கம்பெனிக்கு தான் போகணுமா? வேற கம்பெனி உங்களுக்கு கிடைக்கலையா? ஏன் நாங்க வேணும்னே போகல, அந்த கம்பெனில இருந்து எடுத்தாங்க, அவ்வளவுதான். எடுத்தாங்கன்னா வேணாம்னு சொல்ல வேண்டியது. நல்ல வாய்ப்பை எங்களை எப்படி மிஸ் பண்ண சொல்ற? எது இது நல்ல வாய்ப்பு? இந்த கம்பெனியை விட வேற கம்பெனிக்கும் உன் திறமைக்கு நீ கிடைக்கல. நீ மேனேஜர், அவ பிஏ, இதெல்லாம் என்னடி? உங்க திறமைக்கு எந்த ஆபீஸ்லயும் வேலை கிடைக்கல. கிடைக்கலம்மா, தயவு செஞ்சு எங்களை அந்த ஆபீஸ் போக விடுங்க. நீங்களும் பேசி பேசி அவங்க மனசை மாத்தி விட்றாதீங்க. அவங்க மனசை மாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோன்னு எங்களுக்கு தான் தெரியும். தயவு செஞ்சு ஒரு 1 மந்த் தானே சொல்றோம். உனக்கு எதுக்கு இப்ப அந்த கம்பெனிலேயே வேலை கிடைச்சாகணும்னு நீ நினைச்சிட்டு இருக்க? கிடைச்சாகணும்னு இல்லடி, கிடைச்சிருச்சு. எதுக்கு 1 மந்த்துக்கு வேலைக்கு போற? அதுக்கான பதில் எனக்கு தெரிஞ்சாகணும். எனக்கு புரியல, என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஆமா ஸ்னேகா, சௌமியா, நீங்க ரொம்ப ஓவரா பண்றீங்க. அந்த கம்பெனிக்கெல்லாம் நீங்க ஒண்ணும் வேலைக்கு போவேனா, வேற கம்பெனிக்கு போங்க. உங்களுக்கு தெரியாத விஷயம் கூட அங்க நிறைய இருக்கு. எம்டி இப்ப ரொம்ப நல்லவரா மாறிட்டாரு. உங்களுக்கு எல்லாம் புரியுதா புரியலையா? எப்படி 5 இயர்ஸ்ல மாறாதவன் இப்ப மாறிட்டானா? என்ன ஸ்னேகா? ஐயோ அதுதான் எங்களுக்கும் ஒண்ணும் புரியல. இப்ப இந்த கம்பெனி நல்லா தான் இருக்கும். 1 மந்த்துக்கு மட்டும் நாங்க போயிட்டு எங்களோட தேவையை மட்டும் நாங்க முடிச்சிட்டு வந்துடுறோமே. அந்த கம்பெனில உனக்கு என்ன தேவை இருக்கு? அண்ணி உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இன்னும் அங்க எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. அவன் திருந்திட்டான்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அது உண்மையா இல்லையான்னு மட்டும் நாங்க பாத்துட்டு வந்துடுறோம். ஒரு 1 மந்த் தான் அண்ணி. அவன் திருந்துறா தருதலே போறான், நமக்கு எதுக்கு? இல்ல சின்ன குழந்தை, அமைதியாரு. உனக்கு தெரியாத விஷயம் கூட அங்க நடக்கும். வேற என்ன சின்ன குழந்தையா? ஏன் நீ கேளுடி அவகிட்ட. என்ன சௌமியா பேசிட்டு இருக்க நீ? உனக்கும் ஒரு விவரமும் தெரியாது. நீ ஏதோ காலேஜ் தான் படிக்கிற, அமைதியாரு. ஆறு ரெண்டாவது டிகிரி படிக்க வந்தனா காலேஜ் படிக்கிறேனா? நானும் நிறைய வேலைக்கு போயிருக்க வேண்டியது கூட இருக்கு பாரு. இதனாலதான் வாய மூடுறியா கொஞ்சம். இப்போ உங்களுக்கு எல்லாம் என்னதான் பிரச்சனை? நாங்க தான் ஓகேன்னு சொல்லிட்டோம்ல, விட வேண்டியதுதானே. எங்க மேல எல்லாம் சுத்தமா உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இல்லடி, இல்லவே இல்ல. ஏண்டி அப்புறம் என்ன, அந்த கம்பெனிக்கு தான் நான் தேடி போவே கிளிப்பேன் இருந்தா? நாங்க தேடி எல்லாம் போகல, அதுவா வாய்ப்பு வந்துச்சு, நாங்க ஏத்துக்கிட்டோம். சௌமியா முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சது, அது எதுக்கு நீ ரீ ஓபன் பண்ணிட்டு இருக்க? கரெக்ட் தான், நீ முடிஞ்சது முடிஞ்சது, ஆனா முடியாத விஷயம் இன்னும் நிறைய இருக்குல்ல. என்ன வேணாலும் நடக்கலாம். நீ தயவு செஞ்சு எதுவும் பேச வேணாம் மூணு பேரும். எங்களுக்கு அந்த கம்பெனில போய் 1 மந்த் வேலை செய்யறதுல எங்களுக்கு ஓகேன்னு தோணுது, அப்ப விடுங்களேன். உங்களுக்கு தெரியாத விஷயம் கூட நிறைய இருக்கலாம் அந்த கம்பெனியை பத்தி. கண்டிப்பா அந்த கம்பெனில என்னென்ன நடக்குதுன்னு கண்டிப்பா நாங்க தெரிஞ்சுக்கணும்னு தான் போறோம். தயவு செஞ்சு விட்டுருங்களேன். என் அண்ணாவும் மாமாவும் ரொம்ப பயப்படுறாங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோடி. உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்க எப்படி சந்தோஷமா இருப்பாங்க? ஐயோ நாங்க தான் சொல்றோமே எங்களுக்கு எதுவும் ஆகாதுன்னு. அப்படி எப்படி நீ ஷுவரா சொல்ற? அப்புறம் எதுக்கு அவங்க ரெண்டு பேரும் இவ்ளோ பயப்பட போறாங்க? எங்களை பொத்தி பொத்தி வளர்த்தாங்களா, அதனால அப்படிதான் இருக்கும். நீங்களே புரிஞ்சுக்கோங்களேன், அத்தனை பேர் அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு சின்ன ஹெல்ப் நம்ம பண்ணக்கூடாதா? அவங்க அங்க வேலை செய்யறாங்கன்னா இவ்ளோ கஷ்டத்துலயே அவங்க ஃபேமிலிக்காக மட்டும்தான். உனக்கு நல்லாவே தெரியும் அவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க தான்ட்டு. 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க தான். அப்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்ப எப்படி இருக்காங்க நீயே பாக்குறல. நம்ம கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்த அவங்கள எப்படி நம்மளால விட முடியும்? ஏற்கனவே நாங்க முடிச்சிருப்போம். அவங்க ரெண்டு பேரும் பேசி ஃபேமிலி எல்லாம் பேசினால தான் நாங்க 5 இயர்ஸா சும்மா இருந்துட்டோம். அதுக்கப்புறம் நடந்த விஷயம் எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் கூட நான் சும்மா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. நாங்க தான் சொல்றோம்ல, எங்க ரெண்டு பேத்துக்கும் எதுவும் ஆகாது, நீங்க கவலைப்படாதீங்க. அன்பு ஜீவனாவும் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். நாங்க வரோம், பாய். வஸ்னேகா போலாம். என்ன கேட்கல அவங்க கூப்பிடுறது. அதெல்லாம் உங்க காது கேட்காது, எங்களுக்கு தான் கேட்கணும். நாங்க வரோம். ஏன் என்னங்க? சரி விடுங்க, அவங்க தான் தைரியமா இருக்காங்களா, போயிட்டு வரட்டும். ஆனா என்னமோ நடந்திருக்கு, அதனால தான் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பயப்படுறாங்க. ஆனா என்னன்னு தான் தெரியல. நமக்கு தெரியாம என்ன நடக்க போகுது? எல்லாமே இவங்க சொன்னது தானே.
ஆனா ஏதோ அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்கு, அதனாலதான் இவ்ளோ கோவமா இருக்காங்க இப்போ. இல்லனால கண்டிப்பா அவங்க யார் மேலயும் அவ்வளவு சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க. வந்த 1 மந்த்லயே நான் புரிஞ்சுக்கிட்டேன், கண்டிப்பா உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்ற மாதிரி கண்ணா அது நல்லாவே தெரியும். இவங்க அவ்வளவு சீக்கிரம்லாம் இது பண்ண மாட்டாங்க. ஃபேமிலி சொன்னனால தான் 5 இயர்ஸ் சும்மா இருந்தாங்க. இப்போ இவ்வளவு தூரம் பேசியும் திரும்பி போறாங்கன்னா ஏதோ இருந்திருக்கு. அண்ணனும் மாமாவும் ரொம்ப பயப்படுறாங்க, ஏன்னு தெரியல, இதுல ஏதோ இருக்கு. அதான் அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்களா. நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா ஜீவானனும் அன்பு மாமாவும் மாறினாலும் மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் இவங்க தான் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதனால எதுவும் பேச வேணாம், விடுங்க, பாத்துக்கலாம். அதான் அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ தைரியமா பேசுறாங்களே, அப்புறம் என்ன நம்மளும் தைரியமா இருக்கலாம். என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இதுக்கு மேல எதுவும் நடக்காதுன்னு நம்புவோம். என்ன நீ கரெக்ட் தானே? நீ சொல்ற மாதிரி கரெக்ட் தான்டா. அவங்க ரெண்டு பேரும் தான் ஏதோ பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களே, விடுங்க. அவங்களுக்குலாம் ஆபத்து வராது. இத்தனை பேர் இருக்கும்போது எப்படி ஆபத்து வரும்? அதான் நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, ஆபத்துலாம் வராது. சரி கண்ணா, உள்ள இருந்து காஃபி குடிச்சிட்டு போங்க.
இல்ல இல்ல, நீங்க பாருங்க, நான் வரேன்.
ஏன் கண்ணா எங்க கிட்ட எல்லாம் காஃபி குடிக்க மாட்டீங்களா?
நீங்க போடுறது வேணா குடிக்கலாம், பட் அவங்க ரெண்டு பேரும் போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அத வேணான்னு சொல்ல முடியாதுல்ல, அதுக்காக தான். சித்தியே காஃபி போட்டு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நான் போறேன்.
நல்ல ஐடியா தான் கண்ணா, போங்க.
சித்தி காஃபி வச்சிருக்காங்க, அது குடிக்காம போயிட்டா கஷ்டப்படுவாங்க, அதனாலதான் சொல்றேன்.
நல்லா அடிச்சு விடுறீங்க கண்ணா, கிளம்புங்க.
இதோ ஒண்ணுதான் தேடி வரணும்னு நினைச்சேன்.
என்னையா, என்ன எதுக்குடா தேடி வரணும்னு நினைச்ச?
சின்ன வயசுல இருந்து எதுவும் மாறவே மாட்டல
நான் ஏன் வரணும்? நான் சின்ன வயசுல இருந்து அப்படியே தான் இருப்பேன்.
நீ எல்லாம்.
நான் என்னடா பண்ண, என்கிட்ட கத்திட்டு இருக்க?
அந்த ஆபீஸ் ஓகே, அந்த ஆபீஸ்ல வேலை தேடுங்கன்னு சொன்னது யாரு?
நான் தான்டா பாராட்ட போறியா?
நல்லா கழுவி ஊத்த போறேன், ஏதாவது சொல்லிட போறேன்.
என்னடா உங்களுக்கு வேலையை தானடா வாங்கி கொடுத்த, எல்லாரும் என்னமோ ஓவரா என்கிட்ட வந்து கத்துறீங்க. அப்படி நான் என்னடா பண்ணேன்?
அந்த ஆபீஸ்ல இவங்களுக்கு என்ன பகைன்னு தெரியாம நீ வேலை வாங்கி கொடுத்ததுதான் தப்பு.
அவங்களும் இந்த கம்பெனில ஜாப் கிடைக்குமான்னு கேட்டாங்க, நானும் கிடைக்கும்னு சொன்னா. அவங்களுக்கு பகை இருக்கு இது இருக்குன்னா எனக்கு தெரியுமாடா? இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுடா சத்தியமா. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா வாங்கி கொடுத்திருக்க மாட்டேன்டா.
தெரிஞ்சிருந்தாலும் நீ வாங்கி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
என்னடா நீயும் என்ன புரிஞ்சிருக்கலையா? தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் வாங்கி கொடுத்திருக்க மாட்டேன்டா. எனக்கு அப்படியெல்லாம் எதுவுமே தெரியாதுடா. சரி ஓகே, அவங்களும் கேட்டாங்க, கேட்டதுக்காகயாவது வாங்கி கொடுக்கலாம் தான் நான் வாங்கி கொடுத்தேன். மத்தபடி இதுல இவ்ளோ பெரிய ட்விஸ்ட் இருக்குன்னா எனக்கு தெரியாதுடா.
மேடம் அப்படி என்னதான் தெரியும்?
எனக்கு என்னடா தெரியும்? அவங்களுக்கு அவங்க பகை. ஆளாளுக்கு வந்து என்கிட்ட கத்துறீங்க, போய் அவங்க கிட்ட கத்த வேண்டியதானே.
இதோ இப்பதான் பேசிட்டு வந்தேன், இதுக்கு மேல நீயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
எதுக்குடா நான் என்ன ஜாக்கிரதையா இருக்கணும்?
அவங்களுக்கு நீ தான் வாங்கி கொடுத்த நல்லாவே தெரியும். அது இல்லாம நீ அவங்களோட ஃபேமிலி அப்படி இப்படின்னு ஏதாவது நினைச்சிருப்பாங்க.
அவன் உன் நல்ல எம்டி தான்.
எவேண்டா? சரி ஓகே, அவங்களுக்கு தானே பகை, என்னென்ன பண்ண போறான் அவன்?
அவங்களோட ஃபேமிலின்னு அவன் நினைச்சா உன்னை கூட ஏதாவது பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவ்வளோ கெட்டவனா அவன் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாமா, உங்க எம்டிக்கு நீ சர்டிபிகேட் கொடு, சொன்னதை மட்டும் செய்டி, தேவையில்லாம செய்யாத. குரு கிட்டயும் சொல்லியிருக்கேன், அவனும் உன்கிட்ட வந்து சொல்லுவான்.
குரு கிட்ட சொல்லிருக்கியா? ஏன்டா?
எங்க நான் சொன்னா மட்டும் நீ கேட்டுருவியா? அவனும் சொன்னாதானே நீ கேப்ப. அதனாலதான் அவனையும் சொல்ல வச்சிருக்க.
நீங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட், எனக்கு ஒரு ஆபத்துனா நீ இது பண்ண மாட்ட.
நீ கவலைப்படாத, உனக்கு ஆபத்து வராது, உன்னால யாருக்கு வேணாலும் ஆபத்து வரலாம்.
தேவையில்லாம பேசணும் ஏன்? அவ்வளவுதான்டா உனக்கு.
யாரு நான் தேவையில்லாம பேசுறேன்னா?
பின்ன எல்லாரும் என்கிட்டயே வந்து கத்துறீங்க, எனக்கு என்ன தெரியுமா இதெல்லாம் இருக்குன்னு?
சரி ஓகே, உனக்கு எதுவும் தெரியாம தான் நீ பண்ண, ஓகே தான். பட் எதுக்கோ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கோ. ஏதாவது நடந்துன்னா உடனே வந்து சொல்லிடு.
ஆ, நீங்க சொன்ன உடனே நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன்.
சொன்னதை மட்டும் கேளு. அப்புறம் சௌமியா ஸ்னேகா அவங்க ரெண்டு பேத்தையும் கொஞ்சம் பாத்துக்கோ.
சரி ஓகேடா. நீங்க எல்லாம் ரொம்ப கத்துறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. அவன் அவ்வளவு வருத்தெல்லாம் கிடையாது, அவன் டம்மிடா, உங்களுக்கு புரியல.
நீ வேணா அப்படி நினைச்சுக்கோ, தேவையில்லாம எதுவும் அவன்கிட்ட போய் வம்பிழுத்துட்டு இருக்காத. நான் சொன்னதை மட்டும் செய், எதுக்கோ நீ ஜாக்கிரதையாவே இருந்துக்கோ.
ஓகே சார், அதான் சார் சொல்லிட்டீங்களா, ஜாக்கிரதையாவே இருக்கு. ஆனா வந்தப்ப நான் உன் ஃப்ரெண்டுனே தெரியாத மாதிரி நடிச்சிட்டல.
உன்னெல்லாம் ஃப்ரெண்டா வச்சிருக்க பத்தி அதான் ஓகே. நான் தான் ஃப்ரெண்டா நினைச்சு இது பண்ணல. மேடம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எப்படி நான் யாருன்னே தெரியாத மாதிரி நீ அவ்வளவு சீன் போட்டியே.
இல்லடா, ஒருவேளை அப்படி எதுவும் இருக்காதோ, நீ என் ஃப்ரெண்டா இருக்க மாட்டியோ அப்படின்னு நினைச்சேன்டா.
ஓஹோ, அதனாலதான் இந்த எருமைக்கு போய் நான் ஏன் சோறு தரணும்னு கேட்டியா?
ஆ பாத்தியா, நான் அங்கேயே க்ளூ கொடுத்தேன், நீ கண்டுபிடிக்கல, அதுக்கு நான் என்ன பண்றது? எப்படிடா என் ஃப்ரெண்டை நான் மறந்துருப்பேன், எப்படி எனக்கு தெரியாம போயிருக்கும் நீ யோசிச்சியா கொஞ்சமாச்சு? நீ வேணா மறந்துருக்கலாம்ப்பா, அந்த பொண்ணு தேடுற அந்த பொண்ணு தேடுற, நான் அப்படி கிடையாது.
ஏண்டி சொல்ல மாட்ட? இப்ப கூட மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த பொண்ணு எங்கேயோ பக்கத்துலதான் இருக்காளோன்னு தோணுது.
எனக்கும் தெரியுதுடா உனக்கு கூடி சீக்கிரத்துல பைத்தியம் பிடிச்சிரும்னு. அது எப்படி நீ போற ஊருக்கே பார்த்து அந்த பொண்ணு டிராவல் பண்ணிட்டு வர போறாளா? என்னடா எப்படா உன்னால மட்டும் இங்கதான் அவ இருப்பாளோ இங்கதான் அவ இருப்பாளோ அப்படின்னு சொல்ல முடியுது? என்னை விட வரேன்னு அந்த கம்பெனி வந்தாலும் இங்கதான் இருப்பாளோ, என் ஹார்ட் பீட் ரொம்ப துடிக்குதுன்னு நீ சொல்லுவதானே?
ஏன் உனக்கு புரியலையா? நான் விளையாடல, உண்மையை சொல்றேன்.
நீ என்ன கர்மாந்திரத்தையே சொல்லிட்டு போ, எனக்கு என்னப்பா. கண்டுபிடிச்சிருவியாடா?
அதெல்லாம் கவலைப்படாத, கண்டுபிடிச்சிருவேன்.
புடிச்சிருவ புடிச்சிருவ, நல்லா பிடிப்ப. கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்னும் முன்னாடி எடுத்து வைக்கல, வந்துட்டு என்கிட்ட வாய் பேச கிளம்புடா. கண்டுபிடிச்சிட்டு அந்த பொண்ணோட வந்து என்ன பாருங்க சார், கிளம்புங்க. சும்மா போற இடத்துல அந்த பொண்ணு இங்கதான் இருப்போல, ஹார்ட் பீட் துடிக்குதுன்னு பைத்தியம் ஆயிராது சரியா?
நான் சொல்றது உனக்கெல்லாம் விளையாட்டா தெரியுது.
அது எப்படி அந்த பொண்ணு வந்தா மட்டும் இதய ஃபாஸ்டா துடிக்கும் எனக்கு தெரிஞ்சாகணும்.
அதுதான் எங்களுக்குள்ள இருக்க பாண்டிங்கோ என்னமோ.
நல்லா பாண்டிங் ஏதாவது சொல்லிட போற, பேசாம போயிரு. உனக்கு தான் அந்த இதய துடிக்குதேடா, அப்ப பக்கத்துல எந்த பொண்ணு இருக்காலோ அந்த பொண்ணு தானே.
இதே துடிக்கும் போதெல்லாம் நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
நான் உன்னை திருத்துறேன்டா, இதுல இருந்து நான் வெளியில கொண்டு வரேன்டா.
சரி, என்ன வெளியில கொண்டு வரதெல்லாம் இருக்கட்டும், நீ யாரையாவது காதலிக்கிறியா?
ஏண்டா காதலிச்சா வந்து சேர்த்து வைக்க போறியா?
இல்லடி, சின்ன வயசுல இருந்து நான் ஒரு பையனை காதலிக்க போறேன், நான் காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தியா, அதான் கேக்குறேன்.
அப்படிதான் நான் நினைச்சேன். இப்ப என்னன்னா அம்மா பாக்குற பையனையே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்டா.
ஏன் அப்படி?
எந்த பையனும் எனக்கு ஏத்த மாதிரி கிடைக்கல, அதனால தான்டா எல்லாம் டம்மியா இருக்காங்க.
ஆமாமா, உன் டேஸ்டுக்கெல்லாம் எவனும் வரமாட்டான். இந்த ஜென்மத்துக்கு எவனும் கிடைக்க மாட்டான், நானே சொல்றேன்.
அப்பனா நான் அடுத்த ஜென்மத்துல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பேன், இந்த ஜென்மத்துல கல்யாணம் மட்டும் பண்ணிப்பேன்.
இந்த கல்யாணம் கூட உனக்கு நடக்காது, திருந்தவே மாட்டல.
அப்ப அடுத்த ஜென்ம கல்யாணம் பண்ணிப்பேன், அவ்வளவுதான். போடா, இதுக்கெல்லாம் வருத்தப்பட போறாங்களா? போ.
நீ எதுக்குமா காதலுக்காகலாம் வருத்தப்பட போற, விடு.
லவ் பண்ணி பிரேக்கப் பண்ண மாதிரி நான் வருத்தப்படாத மாதிரி நீ சொல்ற. எனக்கு தான் காதலே கிடைக்கலையே, அப்புறம் எதுக்கு பிரேக்கப் சாங்கெல்லாம்? அதனால தான் அதெல்லாம் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டேன்டா, விடு.
ஓஹோ, நல்ல பொண்ணு மாதிரி நடிக்கிற அம்மா கிட்ட.
நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்ல, நான்லாம் பேசிக்கலி நல்ல பொண்ணு தான்டா.
ஆமாமா, ஊரே சொல்லிட்டாங்க நீங்க நல்ல பொண்ணுன்னு.
அவ்வளோ நல்ல பொண்ணு. உனக்கு என்ன தெரியும் என்னை பத்தி? போய் நீ குரு கிட்ட கேட்டு பாரு, குரு சொல்லுவான் எல்லாமே.
அவன் தானே நிறைய சொல்லிட்டான் உன்னை பத்தி.
என்ன சொன்னாவ?
இந்த உலகத்திலேயே நல்ல பொண்ணா தேடினா நீ ஒருத்தியா தான் இருப்பியான்.
இது அவன் சொன்ன மாதிரி தெரியல, நீ கலாய்க்கிறதுக்கு சொன்ன மாதிரி இருக்கே.
சாச்சா, நான் அப்படி சொல்லுவேனா? அவன் தான் கண்டிப்பா சொன்னான்.
எனக்கு என்னமோ தெரியல, சரி விடு.
கண்ணில் கண்ணில் கனவுகள் பூசுகிறாய், என் காதல் நெஞ்சில் நினைவுகள் வீசுகிறாய். தொட தொட நான் வருகையிலே தொலைவினில் ஓடுகிறாய்.
அட நானும் உன்னை பார்த்தது தெரியாதா? நான் பேசும் வார்த்தை உனக்கது புரியா?
ஹாய் மேம், மேரேஜ்ல எப்படி மேம் போச்சு? மேரேஜ்ல நல்லாவே போச்சு, நீ கவலைப்படாத. வாங்க மேம், என்ன இந்த பக்கம்? என்ன மேம், என்ன போய் மேம்னு கூப்பிடுறீங்க? அது ஒண்ணும் இல்லடா, யாரு வந்து அட்ரஸ் கேட்டாலும் என்னோட அட்ரஸ் அள்ளி அள்ளி கொடுப்ப போல. நான் எப்ப மேம் கொடுத்தேன்? ஓ மேடம், யாருக்கும் அட்ரஸ் கொடுக்கல. ஒரு டாக்டரோட அட்ரஸ் லீக் பண்ணலாமா மேம்? அப்ப நீ அட்ரஸ் கொடுக்கல. இல்ல மேம், நான் யாருக்கும் கொடுக்கல. ராமன் ஒருத்தர் வந்து அட்ரஸ் கேட்கும் போது கொடுத்தியா கொடுக்கலையா? ஐயோ மேம், அவரா மேம்? அவருக்கு நான் தான் மேம் கொடுத்தேன். இப்ப நான் தமிழ்ல தானே கேட்டுட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். சரி மேம், அவர் உங்களை காதலிக்கிறேன்னு சொன்னாரு, அதான் ஒரு நல்ல மனசோட கொடுத்தேன் மேம். அவர் இப்படி சொல்லி கொடுப்பாருன்னு எனக்கு எப்படி மேம் தெரியும்? என்னை யாரு காதலிக்கிறாங்கன்னு சொன்னாலும் கொடுத்துருவேன். அட மேம், அப்படி நான் பண்ணுவேனா மேம்? இப்ப மேடம் பண்ண வேலை என்ன, அதுதானே பண்ணீங்க. மேம் காயத்ரினே கூப்பிடுங்க மேம், ஒரு மாதிரியா இருக்கு மேம். நீங்க எப்போதும் கூப்பிடுவீங்களா காயுன்னு, அந்த மாதிரியே கூப்பிட்டுருங்க மேம். எல்லா வேலையும் பண்றதெல்லாம் பண்ணிட்டு காயுன்னு கூப்பிடணுமா? சாரி மேம், யாரை கேட்டாலும் இதுக்கு மேல அட்ரஸ் கொடுக்காத, யாரை கேட்டாலும் அட்ரஸ் கொடுத்துருவேன் நீ. மேம் பொண்ணு பார்க்கணும்னு சொன்னாங்க மேம், அதனாலதான் தாராள மனசா கொடுத்தேன் மேம். இல்லைன்னா நான் கொடுத்துருக்க மாட்டேன் மேம். அதான் அந்த மேப்லயே இந்த கல்யாணத்துல இல்லைன்னு ஆயிடுச்சுல, அப்புறம் என்ன மேம்? பேசாத காயும், நீ சொன்ன வேலைக்காக தான் இவ்ளோ தூரம் வந்து நிக்குது. ஒரு அட்ரஸ் கொடுத்தது குத்தம் மேம். சரி மேம், எங்க ருத்ரன் சார் காணோம்? அத போய் நீ ருத்ரன் கிட்ட கேளு, என்கிட்ட கேட்டா? மேம் கல்யாணம்னால மூளை ஏதாவது கலண்டிருச்சா? இல்ல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களா? ஏதாவது சொல்லிடுவேன், எதுவும் பேசாது. மேம் என்ன மேம் ஆச்சு? உங்க ஃப்ரெண்ட் ருத்ரன் மேம். ஃபர்ஸ்ட் எல்லாம் ருத்ரன் எங்கன்னு கேட்டா இங்க இருக்காருன்னு தானே மேம் சொல்லுவீங்க. இப்ப அவன் எங்க இருக்கான்னு சொல்றதுக்கு மூடுல போதுமா? ருத்ரன் எங்க இருக்கான்னு கேட்டு போய் ருத்ரன் கிட்டே கேளு. மேம் அதையே மேம் ருத்ரன் சார் கிட்டே போய் கேட்கணும். அவர் எங்க இருக்கான்னு தெரிஞ்சா நான் ஏன் மேம் அவர்கிட்ட போய் கேட்கணும்? தெரியுதுல ருத்ரன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. நானும் ருத்ரனும் இப்பதான் ஒரு சர்ஜரி முடிச்சுட்டு வெளியில வந்தோம். ருத்ரன் சார் எப்போ இந்த கேபின்ல தானே மேம் இருப்பாரு. நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா தானே முடிச்சுட்டு வந்தீங்க? ஐயோ ஆமாமா, அவன் எங்கேயோ வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாமா, வந்துருவாமா. எங்க மேம் போனா?
எனக்கே அக்கறை இல்ல, உனக்கு என்ன இவ்ளோ அக்கறை? இல்ல மேம், எங்க மேம யாரும் ஏமாத்திர கூடாதுல, அது சாரா இருந்தாலும் பரவாயில்ல மேம். ஆமாமா, என்ன முதல்ல நினை கேப்பீங்களே நீங்க தான். அவன் ஏன் என்ன ஏமாத்திட்டு போப் போறான்? சப்போஸ் அப்படி இப்படின்னு ஏமாத்திட்டாருனா? அப்படியெல்லாம் ருத்ரன் எப்போதும் பண்ண மாட்டான். அந்த மாதிரி எல்லாம் நீ யோசிக்க கூட செய்யாத. மேம் அது எப்படி மேம் உங்களை லவ் பண்றதே சொல்ல மறைச்சிட்டாரு? அப்ப அதானே மேம் உண்மை. அவன் லவ் மறைச்சதுக்கும் விட்டுட்டு போனதுக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல ருத்ரனை பத்தி இப்படி தப்பா நினைக்கிறத விடு. ருத்ரன் கண்டிப்பா என்னை விட்டுட்டு போக மாட்டான். அவன் இங்கதான் இங்க போயிருக்கான், வருவான். எங்க போயிருக்காருன்னு கேட்டா தெரியல. என்ன மேம் இந்த மாதிரி இன்னொரு டைம் பேசிட்டு இருக்காத காயு. அப்புறம் என்னோட கோவத்தை நல்லாவே நீ பாப்பா காயு. சோ ருத்ரன் கண்டிப்பா என்னை விட்டுட்டு போக மாட்டான். இந்த மாதிரி விட்டுட்டு போவான்னு சொல்லாத இன்னொரு டைம். அவன் வேணா அவன் காதுல மறைச்சிருக்கலாமே தவிர என்னை விட்டுட்டு போகணும்னு அவன் ஒரு நாள் கூட நினைக்க மாட்டான். கரெக்ட் தான் மேம். என்ன மேம் இப்படி சொல்லிட்டீங்க? காலையில அவர் கூட தான் வந்தீங்க, இப்ப விட்டுட்டு வீட்டுக்கு போயிருப்பாரோன்னு சொன்னேன் மேம். பைக் எடுத்துட்டு தான் போனான். அவன் இங்க தான் பக்கத்துல எங்கேயோ போயிருக்கான், வந்துருவான். சர்ஜரி முடிச்சுட்டு அவருக்கு வெளியில என்ன மேம் வேலை? ஹாஸ்பிட்டல்ல தானே மேம் வேலை. உங்களை விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன் மேம். அவன் ஏன் என்ன விட்டுட்டு போகணும்? வருவான் கூப்பிட. இப்ப உனக்கு என்ன இவ்ளோ அக்கறை? இல்ல மேம், கேட்கணும்னு தோணுச்சு அதான் கேட்டேன்.
என்ன காயு, என்னை பத்தி நல்லா பேசிட்டு இருந்த போல.
இல்ல சார், எங்கேயோ வெளியில போயிருந்தீங்களா, அதான் எங்கன்னு விசாரிச்சுட்டு இருந்தேன் சார்.
எப்படி காயு உங்க மேம விட்டுட்டு போயிருவேன் அப்படி இப்படின்னா?
இல்ல சார், மேம விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு கேட்டேன், தப்பா புரிஞ்சிருக்கீங்க சார்.
ஓ, நான் தப்பா புரிஞ்சிருக்கேனா?
இல்ல சார், சர்ஜரி முடிஞ்சோடனே உங்களுக்கு என்ன சார் வெளியில வேலை?
முக்கியமான இடத்துக்கு போக வேண்டியது இருந்துச்சு போனேன். அதுக்குள்ள உங்க மேம விட்டுட்டு போயிருவேன் நீ ஏன் நினைச்சிட்ட?
மேம விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு கேட்டேன் சார், அவ்வளவுதான். நான் வரேன் சார், பாய். ஏ காயு, பாய் மேம். எங்கடா போயிட்டு வந்தேன்? இந்த ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லாம எங்க போயிட்டு வந்த நீ?
அது வேற ஒண்ணும் இல்ல, ராம் கூப்பிட்டு இருந்தாரா, அதான் கொஞ்சம் போயிட்டு வந்தேன்.
அத சொல்லிட்டு போக வேண்டியதானே?
கேட்டாலும் வரியேன்னு கேட்டாலும் பதில் சொல்ல போறது கிடையாது. அதான் எதுக்கு சொல்லிட்டு போயிட்டு வந்து சொல்லிக்கலாம்னு நினைச்சேன்.
இதுக்கு மேல எங்க போறதா இருந்தாலும் இந்த ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லிட்டு போ, ஓகேவா?
ஆ சரி, நீ கவலைப்படாத, சொல்லிட்டே போயிடுற.
சரி ஓகே ருத்ரன், எனக்கு ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் உட்கார்.
நீ போ, நான் போய் ஓபி பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி ஓகேடா, நீ போ.
கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டுமே இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறுமேனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வலி தீர வழி என்னவோ.